ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே முத்து மீனாவோட பூக்கடையை கார்பரேஷன்காரங்க தூக்கிட்டு போயிட்டாங்கன்றதுக்காக மீனா ரொம்பவே சோகமாக இருந்ததை அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அப்போ அவங்களோட ஃப்ரெண்டுங்க பேசுனது மூலயமா பேசாம நம்ம மீனாக்கு எதுக்கு நடமாடும் பூக்கடையா வச்சு தரக்கூடாது, அப்படி வச்சு தந்தா மற்றவங்க தொந்தரவு இல்லாம மீனாவால ஃப்ரீயா அவளோட பிசினஸ் நடத்த முடியும்னு சொல்லிட்டு உடனடியா மீனாக்காக ஒரு ஸ்கூட்டியை வாங்கலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனது மட்டும் இல்லாம உடனடியா ஒரு ஸ்கூட்டியோட ஷோரூம்க்கு போயிட்டு மீனாக்கு பிடிச்ச மாதிரி வண்டியை பார்த்துட்டு இருக்கும்போது மீனாக்கு பிடிச்ச கலர்லயே வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச கலரை கேட்கும்போது மீனாவோ ஒருவேளை இவங்க நம்ம கடை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா இருக்கனால நமக்கு சாரி ஏதாவது வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு தான் கலர்லாம் கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட ஃபர்ஸ்ட் எனக்கு எதுவுமே வாங்காதீங்கன்னு சொல்லி சொன்னாலும் முத்துவோ அடம் பிடிச்சிட்டு இருக்கனால மீனாவோ வேற வழி இல்லாம அவங்களுக்கு பிடிச்ச கலரை சொல்ல உடனே முத்து மீனாக்கு பிடிச்ச கலர்லயே ஒரு ஸ்கூட்டியை வாங்கிட்டு உடனடியா அதை வீட்டுக்கு கீழே வரைக்கும் எடுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க அவங்களோட அப்பா மனோஜ் ரவின்னு எல்லாருக்குமே கால் பண்ணி எல்லாருமே கீழே வர சொல்லி சொல்லிடுறாங்க. அதே சமயம் மீனாக்கும் கால் பண்ணி கீழே வர சொல்லி சொல்ல உடனே இதனால ரொம்பவே குழப்பமடைஞ்ச மீனாவோ ரொம்பவே சந்தேகத்தோட கீழே இறங்கி வர அப்போ அவங்க பின்னாடியே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே இறங்கி வந்துட்டு முத்துக்கிட்ட என்ன விஷயம் சொல்லி கேட்கும்போது உடனே முத்து மீனாக்கு சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி அந்த வண்டியை காட்டுறாங்க. உடனே அதை பார்த்துட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட மீனாவோ இதை எதுக்காகங்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே முத்துவோ இதுக்கப்புறமா நீ உன்னோட பூக்கடை போயிடுச்சுன்னு கவலையே படக்கூடாது, இதுக்கப்புறமாவும் நீ பூக்கடை நடத்ததா போறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே குழப்பமா மீனா பார்க்க உடனே விஜயாவோ முத்துக்கிட்ட என்னடா உளறிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு திட்டுற மாதிரி கேட்க உடனே முத்துவோ ஆமா இனிமே மீனா நடமாடும் பூக்கடையை நடத்த போறா, இதுக்கப்புறமா யாரெல்லாம் மீனா கிட்ட பூ வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்றாங்களோ அவங்களோட வீட்டுக்கே போயிட்டு மீனா பூ எல்லாத்தையுமே டெலிவரி பண்ண போறா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு மீனா ரொம்பவே சந்தோஷத்தோட என்னங்க சொல்றீங்க, அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியுமா, அந்த மாதிரி எல்லாரும் பூ வாங்குவாங்களான்னு சொல்லி கேட்க உடனே முத்துவும் மீனா கிட்ட இப்ப இருக்க மக்கள்லாம் வெளியே இறங்கி வந்து அவங்களுக்கு தேவையான பொருளை வாங்கணுன்ற அளவுக்கு பொறுமைசாலியா இருக்கிறது இல்ல, அது மட்டும் இல்லாம அவங்க நினைச்ச பொருள் அவங்களோட கைக்கே வந்து கிடைக்குதுன்னா கண்டிப்பா அவங்க அதை ஏத்துக்கிட்டு தான் ஆவாங்க, அதனால உன்னோட இந்த பிசினஸும் பெரிய லெவலுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதனால மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப அண்ணாமலையும் முத்துவ செம்மையா பாராட்ட உடனே இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ரோகிணியும் ரொம்பவே கடுப்பாயிட்டு சரி நான் பார்லர் கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. ஆனா முத்து போற ரோகிணியை தடுத்து நிறுத்திட்டு என்ன பார்லர்லம்மா இவ்வளவு சீக்கிரமா வேலைக்கு கிளம்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்க உடனே ரோகிணியோ ஏதோ சொல்லி சமாளிக்கிறதுக்காக இல்ல எனக்கு வேலை ஜாஸ்தியா இருக்கு அதனால நான் கிளம்புறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்ருதியோ ரோகிணி கிட்ட உங்களுக்கு அப்படி எவ்வளவுதான் வேலை ஜாஸ்தியா இருந்தாலும் இப்ப மீனாவோட லைஃப்ல ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு, அவங்க ஒரு புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அவங்க கூட நம்ம இருக்காதானே நல்லதுன்னு சொல்லி கேட்க உடனே ரோகிணியும் கொஞ்சம் கடுப்பாயிட்டு அவங்க என்ன பண்ணா எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு உடனடியா வீட்டுக்குள்ள போயிடவே உடனே பின்னாடியே மனோஜ் கிளம்பி போறாங்க. அதே மாதிரி விஜயாவும் மனசுக்குள்ளேயே நம்ம என்னதான் பிளான் பண்ணி எவ்வளவு விஷயம் பண்ணாலும் இந்த பூக்கடைக்கார உன்னோட மாமியார்ன்ற பேர் மட்டும் என்னை விட்டு போகவே போகாது போலன்னு சொல்லிட்டு கடுப்பாகி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இதை பாக்குற மீனா தான் கொஞ்சம் வருத்தப்பட உடனே முத்துவும் மீனாவை எப்பவும் போலயே காமெடியா சமாதானப்படுத்திட்டு அவங்க கிட்ட சரி வா மீனா நம்ம வண்டியை ஓட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிட்டு ஸ்கூட்டியை ஓட்டி பார்க்கறதுக்காக கிளம்பி போறாங்க. அப்ப இதை பாக்குற ஸ்ருதியும் ரவியும் பரவாயில்ல இவங்களுக்கு எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் சரி இவங்க எல்லா விஷயத்தையுமே ரொம்பவே ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணிடுறாங்களேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அவங்களுமே வேலைக்கு கிளம்பி போறாங்க. ஆனா ரூமுக்கு போன ரோகிணியும் ரொம்பவே கடுப்போட, ச்சே, இந்த மீனாவோட பூக்கடை போயிட்டனால அவ வீட்டுல நமக்கு அடிமை மாதிரி வேலை செய்வா, அதுக்கப்புறமா நம்ம மீனாவை எப்பவும் போல நடத்தலான்னு பார்த்தா இவ என்னடானா மறுபடியும் அந்த பூக்கடையவே நடத்துறதுக்காக எல்லா ஏற்பாடையுமே அந்த முத்து செஞ்சு கொடுத்துட்டானே, இதுக்கப்புறமா வேற அவ மறுபடியும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவா, அப்புறம் என்ன அவ என்ன விட அதிகமா சம்பாதிச்சிட்டானா அத்தை மனசுக்குள்ளேயும் இடம் பிடிச்சிருவாளே, அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட இருக்கும்போது அப்போ அவங்க பின்னாடியே வந்த மனோஜ் கிட்ட ரொம்பவே டென்ஷனோட, நீ தான் மனோஜ் எதுக்குமே லைக் இல்லாம இருக்க, அந்த முத்து பாரு அவங்களோட ஒய்ஃபை எப்படி எல்லாம் பாத்துக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க அவங்களுக்கு புதுசா இப்ப ஸ்கூட்டி வேற வாங்கி கொடுத்துருக்காங்க, இதுக்கப்புறமா அந்த மீனா ஆடு ஆடு ஆட போறான்னா இந்த வீட்டுல கொஞ்சம் கொஞ்சமா டம்மி ஆயிட்டு இருக்கேன், நீ ஏன் தான் இப்படி வேலைக்கே போகாம அந்த வேலை தான் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கியோன்னு தெரியலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மனோஜும் எனக்கு மட்டும் அந்த வேலை கிடைச்சிச்சு அவ்வளவுதான், இந்த வீட்லயே ஊர் ராஜ்யம் தான் இருக்கும், ஏன்னா எனக்கு அவ்வளோ சேலரி அவங்க தருவாங்க, ஆனா என்ன அதுக்கு முன்னாடி ஒரு 14 லட்சம் மட்டும் தேவைப்படுது, அதை மட்டும் யாராவது தந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான் நம்மளோட ரேஞ்சே வேற மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே இதை கேட்ட ரோகிணியும் மனசுக்குள்ளேயே யோசிச்சு பார்த்துட்டு இந்த மனோஜ் சொல்றது கரெக்டாக தான் இருக்கு, ஒருவேளை அவனுக்கு மட்டும் அந்த வேலை கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நம்மளோட பிரச்சனை எல்லாமே தீந்துரும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பணத்துக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படியாவது மனோஜுக்கு பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்குமே, அது மட்டும் இல்லாம நம்மளால இப்போ எங்கேயும் போய் வட்டிக்கு கடன் வாங்க முடியாது, ஏன்னா நம்ம ஏற்கனவே அவ்வளோ கடன் வச்சிருக்கோம், அது மட்டும் இல்லாம அந்த பிஏ தினேஷ் வேற என்கிட்ட பணம் கேட்டுட்டு இருக்கான், அவனுக்கு வேற பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது திடீர்னு ரோகிணிக்கு ஒரு செம்மையான ஐடியா மாட்டுது. அது உடனே ரொம்பவே சந்தோஷமா மனோஜ் கிட்ட சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட உன்னை இதுக்கு முன்னாடி 28 லட்சம் ரூபாய் ஏமாத்திட்டு ஒருத்தி போனாலே அவளை பத்தின டீடைல்ஸ் உனக்கு தெரியுமா, அவ எப்படி இருப்பான்னு உங்ககிட்ட ஏதாவது போட்டோ இருக்கான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட மனோஜும் என்கிட்ட அவளோட போட்டோ இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே ரோகிணியும் சரி நீ என் கூட வான்னு சொல்லிட்டு மனோஜை வேகமா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம ஒரு ஆபீஸ்க்கு போயிட்டு அவங்க கிட்ட மனோஜை ஏமாத்திட்டு போன பொண்ணோட போட்டோ காட்டி அவங்க இப்போ எங்க இருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு தேவைப்படுது, ஏன்னா அவங்க எங்களை ஏமாத்திட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பத்தின எல்லா டீடைல்ஸுமே சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அங்க இருக்கவங்களும் அந்த பொண்ணு இப்போ எங்க இருக்காங்கன்ற எல்லா இன்ஃபர்மேஷனையுமே ரோகிணி கிட்டயும் மனோஜ் கிட்டயும் சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு மனோஜ் செம்ம குஷியானது மட்டும் இல்லாம உடனே ரோகிணி கிட்ட என்ன ரோகிணி உனக்கு இந்த மாதிரி நிறைய இடத்துல லிங்க் இருக்கு போல, இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருப்பேனே, அந்த பணத்தையும் நம்ம முன்னாடியே அவகிட்ட இருந்து வாங்கியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆஃபீஸ் இருக்கிறதுல உனக்கு எப்படி தெரியும் சொல்லி கேட்க உடனே ரோகிணி மனசுக்குள்ளேயே ஒரு ஃப்ராடுக்கு தானே ஒரு ஃப்ராடு எப்படிலாம் யோசிப்பான்னு தெரியும், அதனாலதான் நான் இங்க வந்திருக்கேன்னு உங்ககிட்ட சொல்லவா முடியும்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு மனோஜ் கிட்ட அதெல்லாம் இப்ப தேவையில்லாத விஷயம், ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நம்ம இந்த 28 லட்சத்தை தேடி போறோம்னு சொல்லிட்டு எந்த காரணத்து கொண்டும் நீ உன் ஃபேமிலி கிட்ட உளறிடவே கூடாது, அப்படி மட்டும் உளறிட்ட அவ்வளவுதான், அந்த முத்துக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு நம்ம கிட்ட இருந்து எல்லா பணத்தையுமே வாங்கிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே மனோஜும் அப்பா அம்மா கிட்ட கூட சொல்ல வேண்டாமான்னு சொல்லி கேட்க உடனே ரோகிணியோ ஒருவேளை உங்க அம்மாக்கு தெரிஞ்ச ஊர் ஃபுல்லா இந்த விஷயத்த சொல்லி பெருமை பேத்திக்கிட்டே இருப்பாங்க, அது மட்டும் இல்லாம உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா நீ சொல்லவே தேவையில்ல, அந்த பணத்தை கண்டிப்பா உங்ககிட்டயும் தரமாட்டாங்க என்கிட்டயும் தரமாட்டாங்க, அப்படியே எடுத்து அந்த முத்துக்கிட்ட கொடுத்துருவாங்க, அப்புறம் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாயிடும், அதனால தான் நான் சொல்றதை நல்லா காதுல வாங்கிக்கோ, நீ நினைச்ச வேலை உனக்கு கிடைக்கணும்னா இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல உடனே மனோஜும் சிரிச்சுக்கிட்டே அதான் என்னோட ஒய்ஃப் நீயே சொல்லிட்டுல, இதுக்கப்புறமா நான் யார்கிட்ட சொல்ல போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே ரோகிணி மனசுக்குள்ளேயே ஒருவேளை இந்த 28 லட்சம் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா எப்படியாவது அதுல இருந்து நம்ம பாதி பணத்தை வச்சு மனோஜ்க்கும் அந்த பிஏ தினேஷ்க்கும் கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் மீதி பணத்தை வச்சு நம்ம எப்படியாவது நம்மளோட பார்லரை மீட்டு நம்மளோட எல்லா பிரச்சனையுமே சால்வ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு செம்மையா பிளான் போட்டுட்டு அதுபடி நடக்கணும்னா முதல்ல இந்த முத்துக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்களுக்கு தெரியாம அந்த பொண்ணை எப்படி சந்திக்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த ஆஃபீஸ்ல இருந்து அந்த பொண்ணு இப்போ எங்க இருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷனை மனோஜ்க்கும் ரோகிணிக்கும் கொடுத்துறாங்க. உடனே ரோகிணி வீட்டுக்கு போயிட்டு விஜயாக்கு நம்ம சந்தேகம் வராத மாதிரி வெளியே கிளம்பி போய் அந்த பொண்ணுகிட்ட பணத்தை வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ளேயே கால்குலேட் பண்ணிட்டு உடனடியா அவங்க கிட்ட போயிட்டு நான் என்னோட அப்பாவை போய் பார்க்கலான்னு இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு விஜயா செமையா சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம ஒரு வழியா உனக்கு உங்க அப்பாவை போய் பார்க்கணும்னு தோணிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நானும் உன் கூட வேணா வரட்டுமாமா, நீ என்ன தனியாவா போக போறேன்னு சொல்லி கேட்க உடனே இதனால பதறி போன ரோகிணியும் அதெல்லாம் வேண்டாம் ஆண்டி, நான் மனோஜை கூட கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயமும் ஆமா ஆமா உங்க அப்பா உன்னை பார்த்தது மட்டும் இல்லாம உன்னோட புருஷனையும் பார்த்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே இவங்களே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜும் ரோகிணியும் வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு அவங்க அப்பாவை பார்க்க போறேன்னு அங்கிருந்து கிளம்பி போகும்போது முத்துவோ போற ரோகிணி கிட்ட எனக்கு என்னமோ இந்த பார்லர்லம்மா நம்ம கிட்ட போய் சொல்லிட்டு வேற எங்கேயோ போற மாதிரி தோணுதுன்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இதனால ஷாக்கான ரோகிணியும் திரு திருன்னு முழிக்க உடனே விஜயாவோ எப்பவும் போலயே ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி உனக்கு வேற வேலையே கிடையாது, எல்லாரும் மேலேயும் சந்தேகப்படுறதே உன் வேலையை போச்சு, ஏன்னா நீ அந்த மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட நீ எப்பவும் போல அவன் பேசுறதெல்லாம் கண்டுக்காதம்மா, நீ போயிட்டு வாமா, போயிட்டு உங்க அப்பாவை சந்திச்சு நம்மளோட குடும்பத்தை பத்தி நல்லா அவங்க கிட்ட சொல்லிட்டு வா, முடிஞ்சா உங்க அப்பாவையும் கையோட கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ மனோஜோட அங்க கிளம்பின ரோகிணியும் ஒரு வழியா அந்த கம்பெனியில கொடுத்த அட்ரஸ் மூலியமா அந்த பொண்ணு இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுகிட்டயும் போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட மனோஜ் ரொம்பவே கோவத்தோட ஏண்டி என்கிட்ட இருந்து திருடிட்டு போன அந்த 28 லட்சத்தை மட்டும் நீ இப்ப தரல, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே அந்த பொண்ணு கொஞ்சம் மனோஜ் எப்படிப்பட்ட டம்மியான ஆளுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க கிட்ட கொஞ்சம் தெனாவட்டா பேச, ஆனா ரோகிணியோ செம்ம கிரிமினல் தனமா இருக்கிற பொண்ணுன்றனால செம்ம டெரரா அந்த பொண்ணுகிட்ட பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்கள செம்மையா பயன்படுத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை நீ மட்டும் அந்த பணத்தை தரல அப்புறம் நாங்க உன்னை என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது, உன்னெல்லாம் போலீஸ்ல எல்லாம் புடிச்சு கொடுக்க மாட்டோம், நாங்களே இங்க உன்னை காலி பண்ணிட்டு போயிடுவோம், ஏன்னா நீ ஊரை விட்டு ஓடி வந்த பொண்ணு தானே, உனக்கு எதுனாலும் யாரும் அவ்வளவு சீக்கிரம் கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லி மிரட்ட உடனே இதனால பயந்து போன அந்த பொண்ணும் ரோகிணி கிட்ட ரொம்பவே பயந்துகிட்டே தயவு செஞ்சு அந்த மாதிரி ஏதோ அவசரப்பட்டுறாதீங்க, அது மட்டும் இல்லாம நான் ஏதோ பணத்தாசையால அப்படி பண்ணிட்டேன், அதுக்கும் மேல நான் ஏற்கனவே எடுத்துட்டு வந்த பணம் எல்லாத்தையுமே செலவழிச்சிட்டு இப்பவே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், என்கிட்ட எல்லாம் அவ்வளோ பணம் இல்லைன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரோகிணி செம்ம விளத்தனத்தோட எனக்கு அதை பத்திலாம் கவலையே கிடையாது, நீ என்ன பண்ணாலும் சரி, உன்னோட கிட்னியே வித்தாலும் சரி, எங்களுக்கு அதெல்லாம் முக்கியமே கிடையாது, மனோஜ் கிட்ட இருந்து திருடிட்டு போன அந்த 28 லட்சம் மட்டும் இப்ப வரல, அப்புறம் அவ்வளவுதான் என் சுயரூபத்தை பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே அந்த பொண்ணும் எனக்கு ஒரு 2 நாள் மட்டும் டைம் தாங்க, முடிஞ்சா என் கூடயே கூட இருங்க, நான் எப்படியாவது பணத்தை அரேஞ்ச் பண்ணி உங்ககிட்ட கொடுத்துறேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரோகிணி சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொன்னது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே எப்படியாவது அந்த பணம் நமக்கு கிடைச்சிரும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டும் இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ரோகிணி நினைச்சிட்டு இருக்க மாதிரியே அந்த பொண்ணுகிட்ட இருந்து எப்படியாவது அவங்க 28 லட்சத்தை வாங்கிருவாங்களா? வாங்கி மனோஜ்க்கும் பிஏ தினேஷ்க்கும் பாதி கொடுத்துட்டு மீதி பாதியை வச்சு அவங்க நினைச்ச மாதிரியே அவங்களோட பார்லரை மீட்டு அவங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருக்க கடன் எல்லாத்தையுமே அடைச்சி அவங்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அந்த பணம் மூலியமா தீர்த்துக்க போறாங்களா? அப்படி இல்லைன்னா எப்பவும் போலயே முத்து நடுவுல ஹீரோ மாதிரி வந்து ரோகிணி போட்டு வச்சிருக்க பிளான் எல்லாத்தையுமே நாசமாக்க போறாங்களா என்ன? அடுத்து என்னதான் நடக்க போகுது? ரோகிணி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம மனோஜை ஏமாத்திட்டு போன அந்த பொண்ணு ரெண்டே நாள்ல பணத்தை தந்துருவாங்களா? அப்படி இல்லைன்னா மறுபடியுமே ரோகிணியையும் சேர்த்து ஏமாத்திட்டு அவங்க ஓடி போக போறாங்களா? அடுத்து என்ன நடக்க போகுது? ரோகிணிக்கு அவங்க நினைச்ச பணம் கிடைக்க போதா இல்லையான்ற எல்லா விஷயத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.